வணக்கம். நான்காம் வகுப்பு தமிழ் பாடம். நான்காம் வகுப்பு தமிழ் பாடத்தில் பயிற்சி பாடத்தில் இன்னைக்கு நாம நகர நகர வேறுபாடு பற்றி படிக்க போகிறோம். இது நீங்கள் மேல் வகுப்பு போகும்போது டன்னகரம் ரன்னகரம் அப்படின்ட்டு புரிஞ்சு படிப்பீங்க. இப்போ நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு 3 சுழி நான்னு சொல்லுவோம், இதை வந்து 2 சுழி நான்னு சொல்லுவோம். இந்த இரண்டு எழுத்துக்கள் வரக்கூடிய சொற்களுக்கான வேறுபாடு பற்றி நாம் இப்போ படிக்கலாம். பாருங்க, சரியான சொல்லை எழுதவும். டேஸ் வீடு அருகில் உள்ளது. அருகில் உள்ளது. இங்க எண் கொடுத்துருக்காங்க, இங்க எண் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்களா 2 சுழி எண், இது 3 சுழி எண். அப்போ இந்த எண் என்ன அர்த்தம்? நம்பர்னு அர்த்தம் இல்லையா? இது வந்துட்டு எண் அப்படிங்கிறது என்னது? என்னுடைய அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன வரும்? என் வீடு அருகில் உள்ளது. புரியுதுங்களா? என் வீடு அருகில் உள்ளது. முதல்ல ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்துட்டு விடை கண்டுபிடிச்சுக்கிடுவோம். கடைசியில மொத்தமாக நான் உங்களுக்கு எழுதி போடுறேன். அடுத்து பாருங்க, டேஸ் வீணாக்காதே அப்படின்னு போட்டிருக்காங்க. டேஸ் வீணாக்காதே. இங்க வந்துட்டு நீ ரைன்னு இருக்கு. அப்ப தண்ணீரை வீணாக்காதே, இது இதனுடைய விடை. ஆனா தா இன்னு போடுவோமா, தா இன் போடுவோமா? அதாவது 2 சுழி இந்த தன் போடுவோமா, 3 சுழி வரக்கூடிய இந்த தன் போடுவோமா? அப்படின்னா தா இந்த 3 சுழி இன் போட்டு நீரை, தண்ணீரை வீணாக்காதே. புரியுதுங்களா? தண்ணீரை வீணாக்காதே. சரி, அடுத்து பாருங்க, குளிர்காலத்தில் டேஸ் பெய்யும். குளிர்காலத்தில் என்ன பெய்யும்? பனி பெய்யும். சரி, ஆனா எந்த பனி? இந்த பனியா இந்த பனியா? இந்த 3 சுழி பனிக்கு என்ன அர்த்தம்னா வேலைன்னு அர்த்தம். இந்த பனி தான் போடணும் இல்லையா? குளிர்காலத்தில் பனி பெய்யும். சரி, அடுத்து பாருங்க, தினமும் உணவு டேஸ் வேண்டும். தினமும் உணவு உண்ண வேண்டும் இல்லையா? உண்ண வேண்டும்னா சாப்பிட வேண்டும்னு அர்த்தம். ஆனா இந்த உண்ண போடுறதா இந்த உண்ண போடுறதா? பாருங்க, இந்த உண்ண போடணும். 3 சுழியின் 3 சுழி நான் வரக்கூடிய உண்ண போடணும். தினமும் உணவு உண்ண வேண்டும். சரி, அடுத்து பாருங்க, டேஸ் பூச்சி இனத்தை சேர்ந்தது. பாருங்க, வண்டு பூச்சி இனத்தை சேர்ந்தது. ஆனால் எந்த இன்னு போடணும்? 3 சுழி இன்னா 2 சுழி இன்னா? 3 சுழி இன்னு போடணும். வண்டு பூச்சி இனத்தை சேர்ந்தது. அடுத்து பாருங்க, டேஸ் குடிப்பது உடலுக்கு நல்லது. நம்ம இப்பதானே பார்த்தோம், தண்ணீர் இல்லையா? 3 சுழியின் 3 சுழி நீ. அப்ப என்ன போடணும்? இதே போடணும். தண்ணீர் குடிப்பது உடலுக்கு நல்லது. அடுத்து பாருங்க, டேஸ் ஒரு குளிர்பானமாகும்.
பன்னீர், இது வந்துட்டு பன்னீர். எது சரியான விடை? இரண்டு சுழி இன் போட்டு இரண்டு சுழி நீ போடணும். பன்னீர் ஒரு குளிர்பானமாகும். அடுத்து பாருங்க, மல்லிகை பூ நல்ல டேஸ் தரும், நல்ல மனம் தரும் இல்லையா? மனம்னா என்னது? வாசனை. இப்போ இந்த மனம் போடுறதா இந்த மனம் போடுறதா? இந்த மனம்னா என்ன அர்த்தம்? உள்ளம்னு அர்த்தம். இந்த மனம்னா என்ன அர்த்தம்? வாசனைன்னு அர்த்தம். அப்ப மல்லிகை பூ நல்ல மனம் தரும். அடுத்து பாருங்க, மன்னர் டேஸ் இடுவார், மன்னர் ஆணை இடுவார். ஆனா எந்த நெய் போடணும்? இரண்டு சுழி நெய்யா மூன்று சுழி நெய்யா? இந்த நெய் போடணும். மன்னர் ஆணை இடுவார். அடுத்து பாருங்க, டேஸ் ஒரு பறவை, அன்னம் ஒரு பறவை. எந்த இன்னு நான் போடணும்? இந்த இரண்டு சுழி இன்னு இரண்டு சுழி நான் வரக்கூடிய வார்த்தை போடணும். அன்னம் ஒரு பறவை. அடுத்து பாருங்க, டேஸ் ஒரு நிறம், வண்ணம். வண்ணம்னா என்னது? நிறம். வண்ணம் ஒரு நிறம். அப்போ மூன்று சுழி இன் மூன்று சுழி நா போடணும். இந்த இரண்டு சுழி வரக்கூடிய இன்னும் நான் வரக்கூடிய வார்த்தை போடக்கூடாது. வண்ணம் ஒரு நிறம். அடுத்து பாருங்க, டேஸ் கொடுத்தால் பொருள் வாங்கலாம். பணம் கொடுத்தால் பொருள் வாங்கலாம். ஆனா பணத்துக்கு எத்தனை சுழி நா வரணும்? இந்த மூன்று சுழி நா வரணும். பணம் கொடுத்தால் பொருள் வாங்கலாம். புரியுதுங்களா? சரி, இப்ப நான் விட எழுதி போடுறேன். நீங்களும் எழுதிட்டீங்களா? சரி, நீங்க எழுதிட்டீங்கன்னா நான் எழுதுற விடையோட சரியான்னு பார்த்துக்கோங்க. பாருங்க, என் வீடு அருகில் உள்ளது, தண்ணீரை வீணாக்காதே, குளிர்காலத்தில் பனி பெய்யும், தினமும் உணவு உண்ண வேண்டும், வண்டு பூச்சி இனத்தைச் சேர்ந்தது, தண்ணீர் குடிப்பது உடலுக்கு நல்லது, பன்னீர் ஒரு குளிர்பானமாகும், மல்லிகைப்பூ நல்ல மனம் தரும், மன்னர் ஆணையிடுவார், அன்னம் ஒரு பறவை, வண்ணம் ஒரு நிறம், பணம் கொடுத்தால் பொருள் வாங்கலாம். புரியுதுங்களா? சரி, நீங்க 4ஆம் வகுப்பு படித்தாலும் நம்ம Thamizh Palli Channelல 1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்புக்குரிய பயிற்சி பாடங்கள் இருக்கு. அந்த பயிற்சி பாடங்களையும் நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த பயிற்சி பாடத்தை பார்க்கலாம். நம்ம Thamizh Palli Channelல வர வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா Thamizh Palli Channelலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.